ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட quarterly exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வரப்போகுது. இன்னும் வந்து இருபத்தஞ்சு நாள் தான் டைம் இருக்குன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் சில ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஃபிஃப்டீன் டேஸ் தான் டைம் இருக்குது. அது ஏன்னு வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும். ஏன்னா இண்டிவிஜுவல் டைம் டேபிள் கொடுக்குறாங்க. ஏன்னா சிலவங்க வந்து கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர் ஃபாலோ பண்ணுவாங்க, சிலவங்க வந்து ப்ரைவேட்டாகவே அவங்க ஸ்கூலில் வச்சுக்குவாங்க. ஸோ எனிவே அப்ராக்சிமேட்லி எல்லாத்துக்கும் எப்போ அப்படின்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஆர் எயிட்டீன் இந்த ரேஞ்சுக்குள்ளே வருது. இது வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட்டு யாராக இருந்தாலும் இந்த ரேஞ்சுக்குள்ளே வைக்கிறாங்க. சில ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து பத்து இல்லைன்னா ஒம்பது அந்த டைம்குள்ளே வைக்கிறாங்க. ஸோ எனிவே இவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள், இவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள். இந்த டைமுக்குள்ளே quarterly போர்ஷன்ஸை படித்து அட்லீஸ்ட் ஐநூறு எடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு நானூற்றம்பது மார்க்காவது அட்லீஸ்ட் எடுக்க முடியாதா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ ஆக்சுவலாக ஐநூறு எடுக்கலாம், நான் ஐநூற்றம்பது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாயில் பேசிடலாம். ஆனால் இது எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது, அதுவும் சயின்ஸ் குரூப்பில் எவ்வளோ எடுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம சொல்லிடலாம், என்னடா நெகட்டிவாக பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்க்குறக்கு முன்னாடி கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு கீழே அந்த லைக் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய பேத்துக்கு போய் ரீச் ஆகும். ஆக்சுவலாக என்னென்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு. சில பேர்த்துக்கு அது தெரியும், என்ன தான் முக்கி முக்கி படித்தாலும் மார்க் எடுக்க மாட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னா, குறைஞ்சபட்ச லெசனாவது ஒழுக்கமாக படிச்சுக்கிட்டு அதை போய் எழுதி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்காவது எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சுத்தமாக படிக்காதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக டெடிகேட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட் கிஃப்ட்டு மாதிரி. ஏன்னா நான் சொல்கிறக்கூடிய லெசன்ஸை நீங்கள் வந்து லெவன்த்தாக இருக்கட்டும் டுவெல்த்தாக இருக்கட்டும் எல்லா ஆறு சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் படிச்சிங்கன்னா படித்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இந்த பதினஞ்சு நாளில் முடியுமான்னு கேட்டால் முடியும். இருபத்தஞ்சு நாளுங்கிறது நிறையவே டைம் இருக்குது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருபத்தஞ்சு நாள் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக முடியும், சரிங்களா? பதினஞ்சு நாள் இருக்கிறவங்கனாலையும் முடியும். ஸோ அதனால் ஒன்றுமே படிக்கலன்னு கவலைப்படுறத விட டெய்லியுமே ஏதோ ஷெடியூல் போட்டு ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் படிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ ஈவினிங்கும் படிங்க, காலையிலையும் படிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு டு ஆறு எந்திரிச்சு படிக்கிறது ஒரு ஒரு மணி நேரம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் டியூஷன் கிளாஸஸ் போயிட்டு வந்தாலும் ஒரு ஒன்றரை மணி நேரம் வீட்டில் உட்காந்து படிக்கிறது நல்லது. ஏன்னா டியூஷனை போய் விளாடு டியூஷனில் போய் பெனிஃபிட்டாக இருந்தால் பரவாயில்ல, அங்கே போய் விளையாண்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவும் ஆகாது, சரிங்களா? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சீக்கிரமாக கண்டென்ட்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா ஒரு ஐநூறு மார்க் எடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். இந்த லெசன்ஸ் படித்தாலே முடியும். ஏன்னா உங்களுக்கு quarterly பொறுத்த வரைக்கும் ஒரு நைன்ட்டி மார்க் எக்ஸாம் எழுதுறீங்க, மேக்ஸு அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, கம்ப்யூட்டரில் செவன்ட்டி மார்க் எழுதுறீங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய லெசன் படிச்சிங்கன்னா வித் ஒன் மார்க்கோட புக் பேக் படிச்சிங்கனாலே ஐம்பது மார்க் பக்கம் எடுக்கலாம். ஸோ பாருங்கள், லெவன்த்து ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களால் சுத்தமாக படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் புக் பேக்கில் எல்லா கொஷின்ஸுமே ஒன் டூ ஃபோர் லெசன்ஸில் படிச்சிட்டிங்கன்னா, first lesson, second lesson, fourth lesson படிச்சிட்டிங்கன்னா உங்களால் எல்லா ஃபைவ் மார்க்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃபைவ் மார்க் எழுதலாம். த்ரீ மார்க்கே ஒரு நாலு எழுதலாம், டூ மார்க்கும் ஒரு நாலு எழுதலாம், எயிட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கலாம். அதாவது ஐம்பது மார்க் எடுக்கலாம் எழுபதுக்கு. அதே மாதிரி டுவெல்த்து ஃபிசிக்ஸில் first lesson, second lesson, fifth lesson மட்டுமே நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். ஆனால் எல்லா கொஷினும் விடாமல் படிங்க புக் பேக்கு.
ஸோ ரொம்ப ஈஸியான லெசன் இதெல்லாம். ஏன்னா ஃபஸ்ட் லெசன் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, செகண்ட் லெசன் வந்து சின்ன லெசன், ஃபிஃப்த் லெசன் அதை விட சின்ன லெசன். ஸோ தேர்டு ஃபோர்த்து பார்த்து பயப்படாதீங்க. தேர்டு ஃபோர்த்து சுத்தமாக விட சொல்ல, முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். But this is the important. இது படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஐம்பது மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஸோ ஏன்னா நாலு ஃபைவ் மார்க் வரைக்கும் எழுதலாம் இதெல்லாம் படிச்சிங்கன்னா. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க் த்ரீ மார்க் ஒரு நாலு நாள் எழுதலாம். அண்ட் தேர்டு ஃபோர்த்தெல்லாம் சும்மா விடாதீங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாவது படிங்க, அவ்வளோதான். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஃபாலோ பண்ணுங்கள். Eleventh first second sixth seventh lessons follow பண்ணுங்கள். எயித்து டுவெல்த்து, ஏன்னா டுவெல்த்தெல்லாம் தியரி தான், ஈஸியாக இருக்கும். எயித்து லெசன் வந்து சின்ன லெசன், ஈஸியாக படிச்சுக்கலாம். அட்லீஸ்ட் புக் பேக் கொஷின்ஸாவது ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம போடுவோம். டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் first lesson, second lesson, sixth lesson, seventh lesson, eighth lesson, eleventh lesson, இந்த அஞ்சு லெசனும் ரொம்ப ரொம்ப. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா one two six seven eight. லெவன்த்தில் வந்து கஷ்டமாக இருக்கும். நேமிங் ரியாக்ஷனாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஃபீனால்ஸு, ஈத்தர்ஸு, அந்த மாதிரி நேமிங் ரியாக்ஷனாவது ஃபாலோ பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு இந்த லெசன்ஸ் படிச்சிங்கனாலே போதும், உங்களால் ஐம்பது மார்க் எழுபதுக்கு ஈஸியாக எடுக்க முடியும். கெமிஸ்ட்ரி இருக்கக்கூடிய கொஞ்ச நாளில் இதையாவது ஒழுக்கமாக படிங்க. ஒன்றும் வேண்டாங்க, அட்லீஸ்ட் புக் பேக்காவது படிங்க. மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கலாம் நைன்ட்டிக்கு. எப்படின்னு பாருங்களேன். First chapter, second chapter, fourth chapter, fifth chapter ஃபுல்லாக ஓரளவுக்காவது நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டிங்கன்னா லெவன்த்து வந்து தப்பிச்சிங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் first chapter, second chapter, third chapter, fourth chapter two mark three mark மட்டும் விட்டுறாத. ஃபைவ் மார்க்கும் சேர்த்து படிச்சிருக்கேன். ஏன்னா ஃபைவ் மார்க் கம்மி தான். இந்த நாலு சாப்டர் ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன சார் எல்லாமே படிக்க சொல்கிறீங்க? கண்டிப்பாக ராசா, எல்லாமே ஈஸியான கொஷின்ஸ். இதில் தயவு செய்து ட்ரை பண்ணி டெய்லி ஒன்றரை மணி நேரம் மேக்ஸ் போட்டால் முடிச்சிடலாம். ஆனால் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து சாப்டரில் எல்லாமே படிக்கணுங்கிற அவசியம் வராது. வர வர வராதுன்னா முடிஞ்சவங்க படிச்சுக்கோங்க, முடியாதவங்க ஃபைவ் மார்க் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ ஃபிஃப்த்து சாப்டர்ல சிக்ஸ்த்து சாப்டரில் ஃபைவ் மார்க் மட்டும் நம்ம படிச்சிங்கனாலே கண்டிப்பாக நம்மளால் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா பப்ளிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஃபைவ் மார்க், இதில் ரெண்டு ஃபைவ் மார்க் வந்துடும். அப்போ கோட்டையிலேக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஈஸியாக தாங்க இருக்கும். நைன்ட்டிக்கு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அசால்ட்டாக எடுத்துடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே படிக்கணும் அப்படின்னா இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கை கொடுக்கும். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் போட ஆரம்பிச்சிட்டேன் இல்லையா டுவெல்த்துக்கு, லெவன்த்துக்கு தான் போடல, லெவன்த்துக்கு போட்டுருவோம் இந்த வாரத்துக்குள்ளே. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இயல் அஞ்சு இயல் வைப்பாங்க. ஒரு மூணு இயலாவது ஒழுக்கமாக படிச்சிங்கன்னா, சிறுவினா குருவினா நெடுவினா படிச்சிங்கனாலே போதும். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ரெண்டு லெசனை நீங்கள் சப்ளிமெண்ட்ரி ப்ரோஸு போயம் படித்து வச்சுருங்க. இதெல்லாம் வீக்கெண்டில் பார்த்துக்கோங்க. வீக்கெண்டில் தமிழ் இங்கிலீஷ் ஹெவியாக இருக்காது, வீக்கெண்டில் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம், இங்கிலீஷில் மட்டும் அந்த வே டு சக்ஸஸ் கைடை வாங்கி ஒன் மார்க்கை இப்போவே கோ த்ரூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கிறதெல்லாம் முடிங்க. அந்த சண்டேவாக பார்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து முடிச்சிங்கனாலே போதும், சரிங்களா? ஸோ ஈஸியாக இருக்கும். மேக்ஸு நான் சொன்ன மாதிரி டெய்லி ஒன்றரை மணி நேரம் போடணும், சரிங்களா? அடுத்து பயாலஜி பொறுத்த வரைக்கும் பார்க்குறக்கே ஒரு பயமான சப்ஜெக்ட் அதுதான். ஆனால் வந்து பயாலஜி பாருங்கள், ஈஸியாக நீங்கள் படித்தோம்னா பாட்னியில் ஒரு முப்பது மார்க்கு, சுவாலஜியில் ஒரு முப்பது மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பாட்னி முப்பத்தஞ்சு, சுவாலஜி முப்பத்தஞ்சு, டோட்டலாக எழுபது மார்க்கு. பயோ பாட்னியில் லெவன்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தீங்கன்னா first lesson book back, second lesson book back, third lesson book back, fourth lesson book back, இது போதும். மொத்தம் ஏழு லெசன் கேள்விப்பட்டேன்.
நீங்கள் வந்து இது படிச்சிங்கனாலே போதும் இப்போதைக்கு. லெவன்த்து சுவாலஜியாக இருந்ததுன்னா third lesson, fourth lesson, fifth lesson, sixth lesson, seventh lesson, இந்த லெசன்ஸில் புக் பேக் படிச்சிங்கனாலே போதும். தேர்ட்டி மார்க் ஈஸியாக இல்லலாம். ஆனால் படிக்க மாட்டீங்க, அதை பிரச்சனை. வீக்லி த்ரைஸ் படிக்கிற மாதிரி பாருங்கள் பயாலஜி. இது என்னங்க ரெண்டு வாரமாக மூணு வாரமோ தான். டுவெல்த்து பயோ பாட்னி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபிஃப்த்து ரொம்ப ஈஸியான லெசன். அட்லீஸ்ட் புக் பேக் படிச்சிங்கனாலே போதும். புக்கில் ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது, இம்பார்ட்டன்ட் போடணும், பார்த்துக்கோங்க. டுவெல்த்து ஜுவாலஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லெசன் ஒன் டூ த்ரீ எல்லோரும் படிச்சிருப்பீங்க. எட்டு ஏழு மட்டும் எக்ஸ்ட்ராவாக படிங்க. ஆனால் புக் பேக்கு புக்கின்னு சேர்த்து படிங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மார்க், முப்பத்தஞ்சு மார்க்லேருந்து முப்பது மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். So bio botany bio zoology சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளவு தான். இதையாவது ஒழுக்கமாக படிச்சு வைங்க, சரிங்களா? கம்ப்யூட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா eleventh one first five lessons thorough பண்ணுங்கப்பா. ஃபஸ்ட்டு ஃபைவ் லெசன்ஸ் தரோ பண்ணிங்கன்னா நாற்பது மார்க் பக்கம் எடுத்துடலாம். ஸோ அது ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு மிட்டமுக்கே வந்திருக்கும், லைட்டாக படிச்சிருப்பீங்க. ஆறு ஏழு எட்டில் அட்லீஸ்ட் இம்பார்ட்டண்டாக படிங்க, இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். டுவெல்த்து மே கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. First five lessons six to ten. First five லெசன்ஸில் எல்லாமே படிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். எல்லாமே படிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே, படிக்கலைன்னா அது ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணு. ஏன்னா அதை கம்ப்ளீட் பண்ணினா முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கலாம் எழுபதுக்கு. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நான் கொடுக்குறேன், நாளைக்கு நாளைக்குள்ளே வந்துடும். அதையாவது கோ த்ரூ பண்ணுங்கள். கம்ப்யூட்டரில் புக் பேக் மட்டும் படிச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக செவன்ட்டிக்கு சிக்ஸ்டிக்கு மேலே கூட எடுக்கலாம். ஸோ நான் ஆசை வார்த்தை காட்டலைங்க, முடிஞ்சது இதுதான். நம்ம வந்து சொல்லிடலாம் இருபத்தஞ்சு நாளில் ஐநூறு ப்ளஸ் அறநூறு ப்ளஸ்ன்னு வீடியோ போடலாம். படிக்கிற நீங்கள் உங்களுக்கு தெரியும் கஷ்டம்னா என்னென்னு. ஸோ அட்லீஸ்ட் இதையாவது கோ த்ரூ பண்ணுங்கள் கோட்டைகளுக்கு. இதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நான் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். ஒவ்வொரு லெசனுக்குமே உங்களுக்கு வரும் எல்லா சப்ஜெக்ட்லையும். இப்போதைக்கு இப்போ தான் டுவெல்த்துக்கு போட்டுட்ருக்கிறேன். இந்த சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, உங்கள் பசங்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணிங்கனாலே நானூற்றம்பது என்ன ஐநூறுக்கு மேலேயே எடுக்கலாம் எடுக்கலாம் உங்களால் முடியும். ஸோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா இன்னி இன்னி நிறைய சர்ப்ரைஸ் வரப்போகுது. நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you.